இன்றைக்கு ஒண்டா நிற்கணும்னு தெரிஞ்ச உங்களுக்கு ஏனடா இவ்வளோ காலம் ஒண்டா நிற்கணும்னு உங்களுக்கு தெரியும். அது என்ன எலெக்ஷன் டைம் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒற்றுமை பலம் அந்த வசனம் எல்லாம் தெரியுது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சொல்லி 1008 கட்சி வச்சு கொண்டு மக்களையும் பேக்காட்டி கொண்டு இலங்கையில என்ன நடக்கும்? இலங்கையில நடக்கிறத பார்த்தா இப்போ இந்த மழைக்கு முளைச்ச காளான் தெரியுமா? அந்த எங்களோட ஊர் வழியை பாருங்க, இந்த மண்ணில் ஈரப்பட்ட கையோட ஒரு குடை மாதிரி ஒன்று முளைச்சிட்டு வரும் காளான். மழை பெய்யுற டைமில் வரும், பிறகு காணா போயிடும், வெயில் காலங்களை காணலாம். அதே மாதிரி தான் இன்றைக்கு இலங்கையில இருக்கிற Tamil அரசியல்வாதிகள் இன்றைக்கு எங்களோட லட்சிய நோக்க பாதை, குறிக்கோள் நோக்க பாதை, தமிழீழம், தமிழர் விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட இந்த தமிழருக்கான விடிவு காலம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வெளிவர்ற எம்பிமார்கள் மற்ற டைம்ல எங்க, அதாவது மழைக்கு வர்ற காளான் மாதிரி தான் இவைகள் இன்றைக்கு வாரினம். தமிழர் விடுதலை புலிகளை சாட்டி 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 மக்களை பேக்காட்டி பேக்காட்டி இன்றைக்கு தங்களோட வாழ்க்கை நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சொல்லி 1008 கட்சியை வச்சு கொண்டு மக்களையும் பேக்காட்டி கொண்டு இருந்த இன்றைக்கு Tamil எம்பிமார் இன்றைக்கு Npp க்கு பின்னால சனமெல்லாம் போகொண்டு வலிக்கிட்டோன்னு ஒற்றுமையை தேறினோம். ஒற்றுமை தான் பலம் என்ற வசனம் இன்றைக்கு Tamil மக்களுக்கு, இந்த Tamil எம்பிமார்களுக்கு இடையில இன்றைக்கு தான் தெரியுது. கிழக்குல அபிவிருத்திக்குன்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட காசுகள்ல அவங்க வந்து களவாடி இருக்காங்க, பொக்கெட்டுகளில் போட்டு கொண்டு போயிருக்காங்க. இதுக்குரிய ஆதாரங்கள் என்னட்ட இருக்குது. இதனால வந்து எல்லார்ட்டையும் நான் இனிமேல் பொருளாதார அபிவிருத்திக்குன்னு சொல்லி காசை தூக்கி கொடுக்க மாட்டேன், அது இனி பார்த்து தான் நடக்கும் என்று சொன்ன விஷயத்தை இன்றைக்கு மக்கள் மத்தியில தாங்கள் பிரதிநிதிகளாக வரணும், தாங்கள் முன்னுக்கு நிற்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு தவறான கருத்தை கொண்டே போய் சேர்க்கிறாங்க எங்கட Tamil எம்பிமார்கள். அது மட்டும் இல்ல, மக்கள் மத்தியில போய் என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, அடுத்தவனை புலகூறி நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும், நாங்கள் ஒற்றுமையா இருந்தா தான் பலம், எங்களோட என்ன இலட்சிய பாதையை நோக்கி நாங்க போகணும், எங்களுக்கான உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கு நாங்கள் ஒண்டா நிற்கணும். இன்றைக்கு ஒண்டா நிற்கணும்னு தெரிஞ்ச உங்களுக்கு ஏனடா இவ்வளவு காலம் ஒண்டா நிற்கணும்னு உங்களுக்கு தெரியல. இதை கேட்க வந்தா நாங்கள் கூடாதாக்கள், குற்றவாளிகள். இந்த கேள்விக்கு தான் எங்களுக்கு பதில் வேணும். Tamil மக்களுக்காகத்தான் நாங்கள் பேசுகிறோம். Tamil மக்களோட சனத்தோட சனமா நின்று நாங்கள் பேசுகிறோம். விளங்குதோ? எங்களோட சனத்துக்குரிய வலிகள் வேதனைகள் எங்களுக்கு தெரியும், அவங்களுக்குரிய விடிவு காலம் எங்களுக்கு தெரியும், எதை நோக்கி இந்த இலட்சிய பாதை குறிக்கோள்கள் போகுதுன்னு எங்களுக்கு தெரியும். உங்கள்ட்ட Tamil எம்பி மாராட்ட கேட்கிற கேள்விதான். இவ்வளவு காலம் ஒற்றுமை இல்லை. இப்போ இந்த மழைக்கு பெஞ்ச காளான் மாதிரி எலெக்ஷன் டைம்ல வர்ற உணர்வுகளும் உங்களோட உணர்வுகளும் வேகங்களும் உற்சாகங்களும் மற்ற நாள்ல எங்க போகுது? மற்ற நாள்ல பேசாம இருக்கிறீங்க, ஆளையால அடிபடுறீங்க. என்ன Tamil கட்சிக்குள்ளேயே 1008 கட்சியை வச்சுக்கொண்டு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தினம் 1008 கதைக்கிறீங்க. இன்றைய பாருங்க, சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்கிறதால நீங்க செய்யற கூத்துகளும் கும்மாளங்களும் அந்த காலம் தாண்டி இந்த இப்போ வரைக்கும் மாறி மாறி சொல்லி கொண்டு தான் இருக்காங்க. இன்றைக்கு நீங்க 3-4 கட்சி ஒன்றா சேர்றீங்க. ஆனால் அதே நீங்க 2-3 வருஷத்துக்கு முதல்ல இப்படி ஒவ்வொருத்தருமே கேவலப்படுத்திருக்கீங்க. அதே மாதிரி தான் தமிழிசை கட்சியில கூட இன்றைய பாருங்க, ஒழுங்கான தலைமைத்துவம் இல்லாம நீ தலைவனா நான் தலைவனான்னு போட்டி போட்டு கோர்ட்ஸுக்கெல்லாம் போய் இழுபட்டு நீதிமன்றம் தெரிஞ்சதால தான் மக்கள் வெறுத்து போயிட்டு நீங்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறீங்க. தமிழர்களுக்கான விடிய தேடி தர போறாக்கள் இல்லையென்று சொல்லித்தான் சனம் Npp னால போனது. நான் இதுக்கு முதல்ல TikTokல ஒரு காணொலியை பதிவிட்டேன்.
அப்போ இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு வந்து 1008 பத்திரிகையாளர் மீட்டிங்கை போடுறீங்க, சோசியல் மீடியாவில் வீடியோக்களை போடுறீங்க, டிவி தொலைக்காட்சியெல்லாம் கூப்பிட்டு போட்டு கொடுக்குற நீங்கள், அது என்ன எலெக்ஷன் டைம் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒற்றுமை பலம் அந்த வசனம் எல்லாம் தெரியுதுனே? மற்ற நாளில் தெரிகிற இல்லையா? மற்ற நாள் சனத்துக்கு கண் தெரிகிற இல்லையா? மற்ற நாள் சனத்துல கஷ்டங்கள் துன்பங்கள் உங்களுக்கு விளங்குற இல்லையா? என்ன காரணம்? இதுக்கு பதில் சொல்லுங்கோ. 2-3 வருஷத்துக்கு முதல் பிரிஞ்சிருந்த நீங்கெல்லாம் இன்றைக்கு ஒற்றுமையா சேரணும்ன்ற காரணம் என்ன? உங்களோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு, மக்களோட பலம் இல்லை, உங்களோட பலத்தை நீங்க தக்க வச்சு கொள்றதுக்கு. உண்மையா பொய்யோ? இன்றைக்கு சுமந்திரன் போயிட்டு கிழக்குல ஜனாதிபதி செய்தது புல அதுன்னு சொல்லி கதைச்சிட்டு இருக்காரு. என்ன காரணம்? நிதி ஒதுக்கப்படாத பயம் வந்துட்டு இல்லை இருக்கு. ஏன்? நீங்க ஊழல் செய்திகள் Tamil மக்கள் நீங்கள் சரி, இப்போ உள்ளூராட்சி தேர்தல் வருது, சரி நீங்க உங்களுக்கு உரிய அதிகாரம் வருதுன்னு வைங்களேன். அதிகாரம் வந்தா நீங்க என்ன செய்வீங்க? உங்களுக்கு அபிவிருத்தி தர்ற காசுல கொள்ளை அடிப்பீங்களா, அடிக்க மாட்டீங்களோ? சனத்துட்டே எவ்வளவு ஆதாரம் இருக்கு. ஒரு பாலம் போட காசு கொடுத்தேன்னு சொன்னா 10 சீமந்து மூட்டை பாவிக்கிற இடத்துல நீங்க 5 சீமந்து மூட்டை வாங்கி கொடுக்குறீங்க. ஒழுங்கான கொங்கிரீட்டுக்கு ஒரு லோடு கல் போடணுன்ற இடத்துல வந்து நீங்க அதுல காலோடு கல்லை போட்டுட்டு நீங்க காசை கொள்ளை அடிக்கிறீங்க. உங்களோட சொந்தக்காரர் ஆக்களை வேலைக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு கணக்கு வழக்கு முடிக்கிறீங்க. எல்லாம் நீங்க செய்யாத கூத்து இல்லை, நீங்க செய்ததால தான் ஆதாரம் இருக்குது. ஆதாரம் இருக்கிறனால தான் இவ்வளவு பிரச்சனை. அப்ப அதே மாதிரி தானே எதிர்காலத்துல உங்களுக்கு இப்படியான ஒரு திட்டத்தை அரசு சந்துன்னு சொன்னா நீங்க கட்டாயம் செய்ய போறீங்க. சிபாரசு 2 பேர்ல 1008 பேர்ட்ட லஞ்சம் வாங்குவீங்க. உங்களோட கையில் ஆட்சி இருந்தா நீங்க என்ன செய்வீங்க? அதைத்தான் செய்வீங்க. உங்களுக்கு வேற வேலை வட்டி இல்லை. ஆனா மக்கள் வேதனைப்படுறது என்ன? எங்களுக்குன்னு ஒரு Tamil கட்சி, Tamil எம்பியோ Tamil ஒருத்தர் பிரதிநிதித்துவம் இருப்பாருன்னு சொன்னா அவர் எங்களோட பிரச்சனைகளை பார்லிமெண்ட் எடுத்து சொல்லணும், எங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்வு காணணும், எங்களோட பாதைகள் சரியில்லைன்னு சொன்னா அதை போட்டு தரணும், மின்சாரம் இல்லைன்னா கேட்டு தரணும், வீடுகள் இல்லைன்னா கட்டி தரணும்னு சொல்லி உங்களுக்கு அந்த அதிகாரம் வரும் இதன் ஊடாக. ஆனா நீங்க செய்ய மாட்டீங்க. உங்களோட சொந்தக்காரர் மாமன் மச்சான் எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் செய்து கொடுப்பீங்க உங்களோட ஆட்சி காலத்துக்குள்ள. அதுக்குள்ள இடைக்கிட வர்ற எலெக்ஷனுக்கு டைம்ல வந்து சனம் அமைதியா இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரதானமான ஒரு பேசு பொருளை பிடிச்சி அதை தூண்டி விட்டு போட்டு அதுலேயும் நீங்கள் பெரிய ஆளான்னு காட்டி போட்டு பேச இருப்பீங்க. இதுதான் உங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளவு காலமும். இப்போ ஒரு சில எம்பி மேல எடுத்து கூறலாம். எனக்கு உண்மைக்குமே ஒரு சில எம்பி மேல இந்த கஜேந்திரன் எம்பி எல்லாம் வந்து எனக்கு உண்மைக்கு பிடிக்கும் வந்தால என்று சொன்னா அந்த உண்மைக்கும் உணர்வோட நிற்கிறது. ஆனா நீங்கள் முக்காவாசி பேர் என்ன சொல்றேன்னு தெரியாது. இந்த மழைக்கு பெய்கிற பேஞ்சப்புறம் மழை பெஞ்சப்புறம் முளைக்கிற காளான் மாதிரி தான் நீங்க இடைக்கிட வந்து போவீங்களே தவிர, இன்றைக்கு எலெக்ஷன் வந்த பிறகு ஒற்றுமையே பலம் என்று சொல்ற இந்த வார்த்தைகள் மற்ற காலங்கள்ல எங்க போனது? அப்ப நீங்க ஒற்றுமையா இருக்கிறீங்களா? ஆதி தொட்டு நீங்கள் ஆதி தொட்டு தமிழ்ல விடுதலை புலிகளை தான் எல்லாத்துக்கும் இழுக்கிறீங்க. தேசிய தலைவர் உருவாக்கின, தேசிய தலைவர் உருவாக்கினு சொல்லி தேசிய தலைவர்களை உருவாக்குற பாதையில வந்த இந்த தமிழரசு கட்சியெல்லாம் இந்த நீங்க Tamil கூட்டம் அப்படியே நீங்க ஒண்டா இருந்து இணைஞ்சு இதுவரைக்கும் செயற்பட்டிருந்தா எவ்வளவோ தீர்வு வந்திருக்கு. ஒரு ஆள் ஒரு தீர்வை கோர்றது, ஒரு ஆள் அதுக்கு எதிராக அவங்களோட நிற்கிறது, இப்படி 1008 பிரச்சனை. நீங்களெல்லாம் எப்ப திருந்துறது? திருந்தேலாது. உங்களை திருத்துறதுக்காக மக்களால் வழங்கப்பட்ட ஆணை தான் இன்றைக்கு உங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சது, வேற ஒன்றும் இல்லை. அந்த சொல்லுவாங்க, இருந்தா தலைவன் இல்லையே இறைவன் என்று சொல்லுவேன். அந்த இறைவன் தான் இன்றைக்கு உங்களை எல்லாம் இப்படி மக்களை வழி நடத்தி உங்களை ஆட்டி படைக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் மக்களுக்கான பிரதிநிதியாக சரி செய்யப்பட மாட்டீர்கள். இப்படியே இப்போ இன்றைக்கு சேருவீங்கள், நாளைக்கு அடிபடுவீங்கள், பிறகு அப்படியே உங்களோட வாழ்க்கை போயிடும், முடிஞ்சிடும். இப்போ சம்பந்தன் ஐயா சேனராஜா போன மாதிரி உங்களோட வாழ்க்கை முடிஞ்சிடும். சனம் அப்படியே குடும்பம் குடும்பமாக பரம்பரை பரம்பரையாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க போகுது. இதான் உண்மை இலங்கையில்.